செய்து ஆட்சி செய்த பாட்டு பேரரசரின் வீட்டு இளவரசர் இவர். தயாரிப்பாளர், நடிகராய், பாடகராய் பவனி வருபவர். காற்றில் கரைந்த எங்கள் எஸ்பிபியின் முதல் சரணமே spb charan அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு ஒரு நடிகனாக உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் இயக்குனருக்கு நன்றி தெ சொல்லணும். சித்தார்த் நான் வந்து நிறைய வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கோம். குங்குமப்பூவும் கொஞ்சம் புறம் அப்படின்னு நான் ஒரு படம் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபர் சித்தார்த். அதுக்கப்புறமா திருடன் போலீஸ், அதுக்கும் சித்தார்த் தான் சினிமாட்டோகிராஃபர். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஒரு கேமராமேன். நினைக்கிற டைமில் ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி ஒரு ஒரு கேமராமேன் அப்படின்னா வந்து அதில் சித்தார்த் வந்து ஒரு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த ஒரு ஒரு சினிமாட்டோகிராஃபர் அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஒரு சினிமாட்டோகிராஃபர் டெக்னிக்கலி எவ்வளோ நல்லாயிருக்கும் அண்ட் ஆல்சோ எவ்வளோ குவிக்காக வந்து ஷூட் பண்ணுவார் அப்படின்றது தான் நான் உணர்ந்து இந்த ப்ராஜெக்டை வந்து நான் எடுத்தேன். அண்ட் மோரோவர் சித்தார்த்தோட குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அண்ணா நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்கும்போது சொல்லும்போது நான் வந்து கேட்டேன், are you sure நான் தான் பண்ணணுமா அப்படின்னு. நல்லாயிருக்கும் நீங்கள் பண்ணீங்கன்னா அப்படின்னாங்க. வேறு யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னாங்க. அஞ்சலின்னாங்க. நான் பண்ணுறேன் அப்படின்ட்டேன். வேறு எதுவும் கேட்கல, நான் என் பேமெண்ட்டும் கேட்கல, எதுவும் கேட்கல. நீ கொடுக்குறத கொடு, anjali பண்ணுறாங்க, சரி ஓகே. ஆனால் நீங்கள் தான் அண்ணன் கேரக்டர்னு. சரி ஓகேடா பண்ணுறேன்டா அப்படின்னு இந்த ப்ராஜெக்டை நான் ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க ரொம்ப கூலான ஒரு கேமரா ஒரு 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 டைரக்டர் அப்படின்னு. சத்தியமாக கிடையாது. எல்லோரும் மைக்கில் ஏறுனாங்கன்னா பொய் சொல்கிறதே வேலையாக போச்சு இவங்க எல்லாருக்குமே. வந்து சபை நாகரிகம் அது, எல்லாரை பற்றியும் நல்லதாக பேசுகிறதுன்னு. ஆர்டிஸ்ட்டை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு டெக்னீஷியன். அதில் வந்து அவர் வந்து ரொம்ப பொறுமைசாலி. நான்லாம் நடித்து வந்து ஒன் மோர்லாம் கேட்கவே இல்லை. எது பண்ணாலுமே வந்து அண்ணா சூப்பராக இருக்குண்ணா அது கூட சொல்ல மாட்டான். நல்லா இருக்குண்ணா, ஓகே நல்லா இருக்கு. ஏ ஏதாவது சொல்கிறா, ஏதாவது கரெக்ஷன் இருக்கா? இல்லை பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது, அது போதும் அப்படின்றவாரு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப கூலான டைரக்டர். ஆனால் அந்த பக்கம் அந்த ஷாட்டுக்கு ஷாட்டுக்கு நடுவில் நடக்கும் பாருங்கள் ஒரு செட்டப்பு, அதில் வந்து ஐயோ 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 செய்யாத அட்டூரியமே கிடையாது. வாயில் வந்து அவ்வளோ வெறும் சம்ஸ்கிருதம் தான் வரும். But it was so much fun. நான் வந்து இதில் ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் டேஸ் தான் நான் ஒர்க் பண்ணேன். நான் வெங்கட் பதினாலு தான் ஃபோர்டீன் டேஸ் தான் ஒர்க் பண்ணேன். It was it was a lot of fun. அஞ்சலியோட combination ரொம்ப கம்மி. அதில் வந்து உறுதியாக வச்சுருந்தார் டேரக்டர். ஒரு ரெண்டு நாள் தான் நான் வந்து அஞ்சலியை பார்த்தேன். பார்த்ததே ஒரு ரெண்டு மூணு நாள் தான் பார்த்துருப்பேன். நிறைய காம்பினேஷன் வந்து நமிதாவோட, பூர்ணிமா மேமோட. அண்ட் என்னுடைய ஃபஸ்ட்டு ஷாட், இது நான் சொல்லியே ஆகணும், இன்னொரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன்.
சந்தோஷோடு தான் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு ஷார்ட்டே. சார் இவர் ச- சந்தோஷ் பிரதாப், இவர் வந்து தெரியுமே அப்படின்னு நினச்சி அப்புறமா எந்திரிச்சார். அவர் எனக்கு மரியாதை கொடுக்குறாராம். எந்திரிச்சு நின்னார். ஐயா அப்பா சாமி, எனக்கு எப்படி ஃப்ரேம் வைக்க போகிற சித் அப்படின்னு கேட்டேன் நான். ஒரு அரை அடி ஸ்டூல் வச்சிடலாம், ஒரு அடியாகவே வச்சுக்கோ, கரெக்டாக அப்போ தான் ஃப்ரேம் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். But he was so conducive. அது எந்த ஒரு ஒரு இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அந்த ஒரு- ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்ன வச்சுக்கிட்டு he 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 help me out with that scene. It was very very inspiring also working with இந்த the younger lot. நாங்கள்லாம் சென்னை டுவெண்ட்டி எயிட்டு சரோஜா டைம்லேருந்து வந்துட்டு இருக்கோமா, ஓவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி இந்த சட்டில் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு நம்மளுக்கே ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒன்று வந்துடும், ஓகே இந்த மாதிரி தான் பண்ணணும் போல் அப்படின்னு. So it was really really inspiring working with this wonderful team. And மறுபடியும் சித், அஹ், அஞ்சலியோட ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஞாபகம் வச்சுக்கோ, அண்ணன் கேரக்டர் வேணாம், வில்லன் கேரக்டர் வேணும். And I wish the whole entire team best of luck for this wonderful project. என்னையும் இதில் வந்து ஒரு ஒரு பாட்டாக ஆக்கினதுக்கு எல்லா பெரிய தலைங்களுக்கும் நன்றி. And thanks to Hotstar, Disney Plus for picking this up and putting us out there. நானும் ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன், நானும் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. Thanks K K sir. And yup, வந்திருக்கும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஏழு லாங்குவேஜில் பண்ணியிருக்கியா சித்துதா? நான் தமிழ் மட்டும்தான் டப் பண்ணேன். நான் ஒரு தெலுங்குக்காரன், தமிழுக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுத்துருக்காங்க. Royalties ma'am, thank you so much ma'am, நீங்கள் தான் என்னுடைய மேனேஜர் இனிமேல். Thank you all for being here. ரொம்ப நன்றி, சந்தோஷம். அண்ட் இதை பார்த்து நீங்கள் எல்லோரும் ரசிப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.
நீங்க இங்க இருக்கிறது spb சாரே இங்க இருக்கிற மாதிரி எங்களுக்காக அவரோட நினைவுகள் சொல்ற மாதிரி ஒரு ஃபியூ லைன்ஸ் spb சாருடைய பாட்டு.
இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, பட் இருந்தாலுமே வந்து இப்போ நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தாலுமே வந்து அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவ்வளோ ஒர்க் நான் பண்ணதே இல்லை. இந்த ரெண்டு வருஷத்தில் நான் அப்பாவுக்கு அப்புறமா நான் இவ்வளோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். It's all blessings, எல்லா புகழும் அப்பாவுக்கு தான். அண்ட் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் இவ்வளோ ஒர்க்கும் வந்துக்கிட்டு இருக்கேன். My way madam கேட்டதுனால நான் வந்து முடியாதுன்னு சொல்ல முடியல. நாளைக்கு ஆக்சுவலாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. ரஜினி சாருடைய ஹிட்ஸ் பண்ணுறோம். ரஜினிகாந்த் சாருடைய பிறந்தநாள் நோக்கி. ஸோ இப்போ தான் ரிஹர்சல் பண்ணிட்டு வந்தேன், அதனால் அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஒரு song. I hope you all like it. மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை, ஏகாந்த மோகங்கள் ஏராளம் உண்டு, கண்ணாடி கண்ணம் உண்டு, மாலை சூடும் வேளை, அந்தி மாலை அந்தி மாலை தோறும் லீலை. நன்றி.
Thank you.